அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கணபதி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். சங்கடஹர கணபதியே சரணம் சரணம். சங்கடஹர கணபதியே சரணம் சரணம். சந்தான சௌபாக்கியத்தை தரணும் தரணும். நீ சந்தான சௌபாக்கியத்தை தரணும் தரணும். மங்களகர குணநிதியே சரணம் சரணம். மங்களகர குணநிதியே சரணம் சரணம். எங்கள் மனையில் தனம் குவிய வரம் தரணும் தரணும். எங்கள் மனையில் தனம் குவிய வரம் தரணும் தரணும். சங்கடகர கணபதியே சரணம் சரணம். எமக்கு சந்தான சௌபாக்கியம் நீ தரணும் தரணும். மங்கையர்க்கரசியின் திருமகனே, மாதவ கேசவன் மருமகனே. மங்கையர்க்கரசியின் திருமகனே, மாதவ கேசவன் மருமகனே. மாதவ கேசவன் மருமகனே. சங்கடகர கணபதியே சரணம் சரணம். சந்தான சௌபாக்கியத்தை தரணும் தரணும். தங்கப்பொன்மணி முத்தாரம் சூட்டிடுவோம், உன் தலையில் மாணிக்க மகுடம் மாட்டிடுவோம். தங்கப்பொன்மணி முத்தாரம் சூட்டிடுவோம், உன் தலையில் மாணிக்க மகுடம் மாட்டிடுவோம். பொங்கும் அன்புடன் அமுதம் ஊட்டிடுவோம், பொங்கும் அன்புடன் அமுதம் ஊட்டிடுவோம். உன்னை போற்றி பக்தி கானங்களை மீட்டிடுவோம். உன்னை போற்றி பக்தி கானங்களை மீட்டிடுவோம். சங்கடகர கணபதியே சரணம் சரணம். நமக்கு சந்தான சௌபாக்கியம் நீ தரணும் தரணும். மங்களகர குணநிதியே சரணம் சரணம். எங்கள் மனையில் தனம் குவிய வரம் தரணும் தரணும். எங்கள் மனையில் தனம் குவிய வரம் தரணும் தரணும். சங்கடகர கணபதியே சரணம் சரணம். நமக்கு சந்தான சௌபாக்கியத்தை நீ தரணும் தரணும். நன்றி, வணக்கம்.